வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போகிறோம். கேரளாவில் எதுக்கு அப்படிங்கிறா
എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ നടനം കഥകളി തക്കിട്ട തക്ക ജിമി തക്ക.
கள்ளு குடிக்க தான். வாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். மக்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கேரளாவுக்கு தான் போகிறோம். இந்த கேரளாவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தொடவே கூடாது, டாஸ்மார்க் வருமானம் மட்டும்தான் எங்களுக்கு போதும், மற்றபடி தென்னை விவசாயிகள் பனை விவசாயிகள் எல்லாம் பயன்பெறக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்ட அந்த கல் குடிக்கிறதுக்காண்டி தான் போகிறோம். அந்த கல்லால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத கேரளா போன்ற அண்டை மாநிலங்களும் சரி, கர்நாடகா போன்ற மாநிலங்களும் தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இங்கே உள்ள பெரும் விவசாயிகளை கையில் வச்சுக்கிட்டு அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்காக அந்த கல்லை வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக தடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்காக நிறைய விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. சில விவசாயிகள் மறைமுகமாக அரசுக்கு ஆதரவு கொடுத்துட்டு அவங்க எப்பவும் போல் ஒரு கொடியை பிடிச்சிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது கேரளா அப்படின்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம், பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்படி தான் இருக்குது போகிற வழி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து பனை மரங்கள் நடுவையும் அப்படியே அழகிய சாரல் காற்றுலையும் ஜல்லுன்னு நம்ம பைக்கில் போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பயணம் செய்யலாம். கல் போட்டிருக்காங்க. ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வழியாக நம்ம வந்து கேரளாவில் உள்ள கல்லு கடைக்கு நண்பர்களோட வந்தாச்சு. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்க வந்து வழி தெரியாமல் போயிடக்கூடாது அப்படின்னு தமிழ்லேயே எழுதி போட்டிருக்காங்க கல் அப்படின்னு. இது வந்து நிறைய பேர் கல் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இது பெரிய பாவம் மாதிரி நம்ம ஊரில் பரப்பிட்டாங்க. ஒரு மரத்து கல்லை ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து குடித்தா இருக்கிற பல பிரச்சனைகள் சரியாயிரும், கல் குடிச்சு சத்தம் யாருமே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது ஏன் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வருமானம் பாதிக்கப்படும், அந்த ஒரு காரணம் தான். மற்றபடி எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த பானையில் இருக்கிறது ஒரு லிட்டர் கல்லுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் டாஸ்மார்க்கை விட இங்கே கம்மியாக தான் இருக்குது. கல் குடிக்கிறதுனால உடலுக்கு நல்லதுங்கிறதுனால இங்கே நிறைய பேர் இங்கே வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டயத்தில் சுட சுட உங்களுக்கு சாப்பாடும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுட சுட இருக்குது. என்ன வேணுமாலும் வாங்கிக்கலாம். முட்டை இருக்குது, சுண்டல் இருக்கு.
அனைத்து கறியும் கிடைக்கும்னு சொல்றாரு. எல்லா இதுவுமே கிடைக்கும்.
இதுதான் முட்டைக்கறி.
சுத்தமான ஒரு மரத்துக்கல். அனைவரும் வாருங்கள், சந்தோஷமாக இருங்கள்.
பகிருங்கள்.
வீடியோ எடுத்துக்கோங்க.
வேற என்ன வாங்குறேன்?
எவ்வளோங்க இது?
ரெண்டு ரெண்டு ஆப்பமா ரெண்டு செட்டு வச்சிருங்க. ரெண்டு செட்டு வச்சிருங்க. ரெண்டு ஆப்பம். முட்டை முட்டை
இட்லி இருக்கு.
ஆ இதுண்ணா இதுண்ணா.
இப்படி மக்களும் அரசும் பயன்படுற இந்த கல்லை வந்து தமிழ்நாட்டில் ஏன் தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த கல் இறக்குனா அதில் வந்து கலப்படம் பண்ணிடுவாங்க, அதால தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி தமிழக அரசு தடை பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எந்த மரத்தில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த மரத்து கல் இங்கே குடிச்சு யாருக்காச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்கள கரெக்டாக கேள்வி கேட்பாங்க. அதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இங்கே வியாபாரம் நடக்குது. கண்டிப்பாக அரசாங்கம் இதை செய்யலாம், செய்யுங்க. மக்களும் பயன்பெறுவாங்க, அரசுக்கும் வருமானம் வரும். தென்னை விவசாயிகள், பனை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த கல் இறக்குனா அவங்க வாழ்க்கையில் முக்கியமாக அவங்களுக்கு வளர்ச்சி அடைவாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க கேரளாவில் மட்டும்தான் கல் இறக்குறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையுமே இறக்குறாங்க. ஏன்னா கல் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான பானம் அது. அது வந்து தடை செய்கிறதுக்கு எந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்துலேயுமே இடம் இல்லை. இது வந்து ஒரு போலியான காரணத்தை சொல்லி தான் நம்ம தமிழ்நாட்டை தடை பண்ணிட்டாங்க. இப்போ தென்னை விவசாயிகள்லாம் தேங்காய் வருமானம் இல்லை அப்படின்னு எவ்வளவோ பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. தேங்காவை தெருவில் கொட்டி போராடுறது, உடச்சி போராடுறது, அப்புறம் பச்சை துண்டை எடுத்து சுருட்டி வீசிக்கிட்டு போகிறது, இது மாதிரிலாம் காமெடிகள் நிறைய பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும் நமக்கு கல் இறக்குனா அதில் பயங்கரமாக வருமானம் வரும்னு தெரியும். இருந்தாலும் அதில் பயப்படுவாங்க.
அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டு. ஆனால் இந்த கல் இறக்குறதுக்கு தமிழக அரசு வந்து உடனடியாக பரிசீலனை செய்யணும்.
பார்த்தீங்களா, கேரளாவில் கள்ளு கடைன்னே வச்சு எந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் விவசாயிகள் பயன்படுறாங்க. ஏன் இது நம்ம தமிழ்நாட்டில் சாத்தியம் இல்லை அப்படின்னா டாஸ்மார்க் வருமானம் பாதிக்கப்படும். இப்போ இங்கே கேரளாவில் மட்டும் பாதிக்கப்படாமையா இருக்குது? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எவ்வளோ வரப்போகுது உங்களுக்கு? என்ன சாப்பாட்டில் துண்டு விழுவ போகுது? விவசாயிகள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன் நீங்கள் அந்த கள்ளுக்கடையை திறக்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் மக்களோட கேள்வி.
இங்கே பார்த்தீங்கன்னா கள்ளு கடைகளை திறந்ததுனால அதிகமாக அந்த மக்கள் வந்து டாஸ்மாக்கை தேடி போகிறதுக்கான நேரம் இல்லாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா பைக்லேயும் கார்லேயும் நிறைய பேர் வந்து அவங்க இப்போ உட்காந்து அமைதியாக குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு மேலெல்லாம் யாருக்கும் குடிக்க முடியாதுங்க. மற்ற மது போல் இல்லை. இது வந்து ஒரு லிட்ரு குடித்தாவே வயிறு அடைஞ்சிரும், நல்ல தூக்கம் வரும். அதால் இது பிரச்சனை இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இங்கே உள்ள மக்கள் வந்து டாஸ்மார்க் கடையை தேடி போகாமல் மேக்ஸிமம் வர்றவங்க கல் குடிக்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள விவசாயிகளுக்கெல்லாம் உறுப்பினர் அட்டை மாதிரி கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வந்து எந்த மரத்துலேருந்து கொள்முதல் பண்ணுறாங்களோ அது வந்து ஒவ்வொரு கடைக்கும் பிரித்து அனுப்பிடுறாங்க. அதால் அவங்களுக்கும் இதால் நல்ல அமௌண்ட்டு கிடைக்கிது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம்லாம். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்களுக்கான வீடியோக்களை நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நன்றி, ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.